வணக்கம். Karur பேரவலம் நிகழ்ந்து ஒரு வார காலத்தை கடந்துட்டோம். 41 உயிர்கள் போயிருக்கு. அந்த இழப்பின் வழியிலிருந்து இப்போது வரைக்கும் மீள முடியல. சமகாலத்தில் நாம் எதிர்கொண்ட ஒரு கொடும் துயரம் அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இது வலியா இருக்கு, ரணமா இருக்கு, பேரிழப்பா இருக்கு. ஆனா ஆண்டு கொண்டிருக்கிற திமுக, ஆள துடிக்கிற, மறுபடியும் ஆள துடிக்கிற அதிமுக, ரெண்டு கட்சிக்கும் இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பா இதை பார்க்குறாங்க. குறிப்பா அதிமுக பத்தி சொல்லணும்னா எடப்பாடி பழனிசாமி இதுல சதி நிகழ்ந்துச்சு அப்படிங்கிறாரு. சதினா என்ன சதி, யாரு பண்ணா, அதுல சதியை பண்ற அளவுக்கு எங்க அதுக்கான முகாந்திரம் என்ன, எதையும் சொல்லல. சதி நிகழ்ச்சிங்கிறார். அதாவது தவெக தரப்பு உருவாக்கிய கருத்துருவாக்கத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி பேசுறார். ஏன் பேசாருன்னா, விஜய் நைஸா கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற அந்த கூட்டணி கணக்கு. அது சரி, தூத்துக்குடியில வந்து 15 பேரை கொலை செஞ்சுட்டு சுட்டு கொண்டுட்டு நான் தொலைக்காட்சியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன், வேற ஒன்றும் எனக்கு தெரியாது அப்படின்னு கையை விரிச்சு எடப்பாடி பழனிசாமி எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாம, முகத்துல சோக ரேகை இல்லாம சர்வ சாதாரணமா பேட்டி கொடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு வந்து 41 பேர் இதுல இறந்து போனதெல்லாம் சாதாரணமா படும். அதனால அரசியல் பண்ண தான் செய்வார். அப்ப அரசியல் பண்றாரு. இன்னும் சொல்ல போனா இந்த பரப்புரை கூட்டங்களுக்குள்ள அவசர ஊர்தி வாகனம் ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு உள்நோக்கம் கற்பிக்கிற வேலையை தொடங்கினது எடப்பாடி பழனிசாமி தான். இன்னும் சொல்ல போனா அதுக்கு ஒரு படி மேல போய் அந்த அவசர ஊர்தி வாகனம் வந்தா அந்த ஓட்டுநரை நடத்துனரை தாக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு தொண்டர்களை வந்து தூண்டி விட்டது எடப்பாடி பழனிசாமி தான். வாகனம் வருது, ஒரு பரப்புரை கூட்டத்துக்குள்ள ஒரு அவசர ஊர்தி வாகனம் வருது. அந்த ஒரு வாகனத்தால ஒட்டுமொத்த கூட்டத்தையும் அதை சிதைச்சு விட்ட முடியுமான முடியாது, வாய்ப்பு இல்லை. ஆனா அந்த ஆம்புலன்ஸ் உள்ள வர்றது மூலமா கூட்டமே சிதைஞ்சு போகும் என்பது போல சொல்லப்படுது. அதுல வந்து வெறும் வாகனமா போனாங்கிறாங்க. ஒண்ணு, அதாவது யாராவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களை ஏற்றி கொண்டு போவாங்க. இல்ல பாதிக்கப்படுறவங்களை வந்து ஏத்துறதுக்கு போவாங்க. அப்ப ஏத்துறதுக்கு போறப்ப காலியாத்தான் போகும். அப்ப காலியா போகுதுன்னா அப்ப தவறான கலாச்சாரத்தை, அரசியல் மாண்பற்ற அடிப்படை மனித நேயமற்ற ஒன்னை உருவாக்கி விட்டது எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவாக ஒத்து ஊதுறாரு. அவர் மட்டுமில்ல, பாஜகவை சேர்ந்த முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இன்னாள் தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழிசை, இப்படி எல்லாரும் பாஜக சார்பாக அனுப்பி வைக்கப்பட்ட பாஜகவோட நாடாளுமன்ற குழு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு, இவங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னா முழுக்க முழுக்க விஜயை பாதுகாக்கணுங்கிற மாதிரி பேசுறாங்க. அண்ணாமலை வந்து விஜயை வந்து கார்னர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். விஜயை கார்னர் பண்ணணுங்கிற அந்த அவசியம் வந்து இங்க யாருக்கும் இல்லை. இந்த சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பேற்கணும். விஜயோட அலட்சியமான செயல்பாடு மக்களை வந்து துச்சமா நினைச்சது. 8:45க்கு பரப்புரை அப்படின்ட்டு நீங்க ஒரு 9 மணி 10 மணிக்கு வந்தா கூட, நாமக்கல் வந்தா கூட, மதியம் வந்து 12 மணிக்கு பரப்புரை அப்படின்னு சொல்லிவிட்டு கரூர்ல நீங்க 2 மணிக்கு வந்தா கூட இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது.
திட்டமிட்டு காலதாமதம் செஞ்சு கூட்டத்தை கூட்டி காட்டணும். நாமக்கலுக்கு தாமதமா போவோம், அந்த நாமக்கல் கூட்டத்தை அப்படியே கொண்டு வருவோம். நாமக்கல்லேருந்து விறுவிறுன்னு அந்த பரப்புரை வண்டி மட்டும் கரூருக்கு வந்துருந்துச்சுன்னா எல்லா கூட்டமும் வந்திருக்க முடியாது. ஆனா அந்த கூட்டம் எப்படி நடந்து அப்படி வருமோ அதே வேகத்துக்கு விஜயோட வாகனம் வந்து அந்த கூட்டத்தையும் கூட்டு வர்றாங்க. ஏன்னா மாசு காட்டணும். இங்க திமுக விட அந்த 30 விழாவுக்கு வந்த கூட்டத்தை விட விஜய்க்கு தான் அதிக கூட்டம்னு காட்டணும், வெளி உலகத்துக்கு காட்டணும். ஏன்னா விஜய்கிட்ட வந்து கொள்கையோ கோட்பாடோ கள அரசியலோ மக்களுக்கான சேவையோ எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க கூடக்கூடிய கூட்டத்தை வச்சுதான் ஒப்பேத்திட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை பத்தி சொல்ல தேவையில்லை. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம். அந்த ஆட்டுக்கார அலமேலுங்கிற படத்துல ஏற்கனவே சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், ஒரு ஆடு நடிச்சிச்சு. அந்த நடிச்ச ஆட்டை என்ன பண்றாங்க, ஊர் ஊருக்கு கொண்டு போய் காட்டுறாங்க, இந்த ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடிச்ச ஆடுன்னு. அந்த ஆட்டை பார்க்க தமிழ்நாட்டுல கூட்டம் கூடுச்சு. எது? ஆட்டை பார்க்கறதுக்கு. அந்த சமயத்துல கவிக்கோ அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு கவிதை எழுதினாரு. ஆடு நன்றாக கம்பீரமாகத்தான் இருக்கிறது, மக்கள் தான் மந்தையாகி மாறி போனாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஆட்டையே பார்க்க கூடின கூட்டம். அவன் நடிகனை பார்க்க கூடாதா? 30 ஆண்டா திரையுலகத்துல வந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு முகத்தை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடாதா? கூட்டம் கூடும், கூடிச்சு. அந்த கூட்டத்தான் தனக்கான அரசியல் முதலீடாக விஜய் பார்த்தார். அப்ப கூட்டம் கூட்டணும் அப்படின்னு. அப்ப கூட்டம் கூட்டுறப்ப பல மணி நேரம் காத்து கிடந்தாங்கன்னா அவங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, உணவுக்கு இது தண்ணிக்கு என்ன பண்ணுவாங்க, இயற்கை உபாதைகளை கழிக்க என்ன செய்வாங்க, தொடர்ச்சியா கால் கடுக்க அப்படி நிக்க முடியும்? இது எதை பத்தியும் அந்த அந்த பிரச்சனையே கிடையாது. அதை பத்திய கவலை உணர்வே கிடையாது. அவன் காத்து கிடந்தா எனக்கு என்ன அப்படின்னு அம்போன்னு அதை பத்தி யோசிக்காம விட்டார். அதன் வெளிப்பாடு 41 உயிர் போயிருக்கு. இதுல தார்மீக பொறுப்பேற்கணும். அஜித்தோட மரணத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டீங்க, எல்லாத்தையும் மன்னிப்பு கேளுங்கன்னு நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்றீங்க, எல்லாத்தையும் மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு இதே விஜய் வந்து ஸ்டாலினுக்கு சொன்னார். இப்ப இதுல நடந்து நடந்து போச்சு, நடக்கக்கூடாது நடந்து போச்சு, ஆமா நடந்து நடந்து போச்சு இல்ல நடக்கக்கூடாது நடந்து போச்சு அப்படின்னு இவர் சொல்றாரு. இதுல தார்மீக பொறுப்பேற்று வருத்தம் தெரிவிச்சாரா, பகிரங்க மன்னிப்பு கோரினாரா? இது வரைக்கும் செய்யல. ஏன்னா செஞ்சா நாம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது உலகத்தை தெரிஞ்சு போயிருக்கிறதுனால, அது தன்னோட பொலிட்டிக்கல் இமேஜுக்கு வந்து பிரச்சனைங்கிறதுனால அதை சொல்லாம இது பண்றாரு. இதுல வந்து இந்த 41 மரணங்கள் நிகழ்ந்திருக்கு. இந்த 41 மரணங்கள் மேல, அந்த பிணங்கள் மேல ஒரு கூட்டணி அமைக்க அதிமுகவும் பாஜகவும் முற்படுகிறது. எவ்வளவு பெரிய மனித தன்மையே இல்லாத கொடூரமான மனதில். ஒரு பக்கம் இப்படி இவங்க பண்றாங்கன்னா, இன்னொரு பக்கம் திமுக ஒரு வார காலம் ஆயிடுச்சுங்க. இதுல வந்து இந்த மரணங்களுக்கு காரண கர்த்தா, மூல காரணம், முதன்மை குற்றவாளி என்று விரல் நீட்டணும்னா, ஏன்னா நீதிமன்றம் மேன் மேடு டிசாஸ்டருங்குது. அந்த மேன் அப்படின்னு விரல் நீட்டணும்னா அது விஜய் நோக்கி தான் நீளும். ஆனா விஜய இதுல எந்த வழக்குகளையும் கொண்டு வரல. ஏன் விஜயை வந்து வழக்குகளை கொண்டு வரல? அவர் நாடறியப்பட்ட பிரபலமா இருக்கலாம், திரைத்துறையில வந்து உச்சாணி கும்பல இருக்கலாம், 250 கோடி சம்பளம் வாங்கலாம், கூகுள்ல அதிகப்படியா தேடப்படக்கூடிய ஆட்களை ஒருத்தரா இருக்கலாம். ஆனா சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணு தானே. அப்ப விஜய் வழக்குல ஏன் சேர்க்கல? விஜய் தானே காரண கர்த்தா. எல்லாரும் வந்து கீழே நிக்கிறாங்க, விஜய் வந்து அந்த வாகனத்தின் மேல நிக்கிறாரு. கீழே நிக்கிறவங்களுக்கு பக்கத்துல யாரு விழுறாங்க, யார் வந்து இடிபாடுகளுக்குள்ள சிக்கிறாங்க அப்படின்னு தெரியாது. ஆனா மேல நிக்கிற விஜய்க்கு எல்லாமே தெரியும். அவர் கண் முன்னே கண் பார்வை படும்படி ஒரு 10-15 மீட்டருக்குள்ளதான் உடம்புல சட்டை இல்லாம ஒரு உடலை தூக்கிட்டு போறாங்க. இப்படி பலதா பாக்குறாரு. அவர் பதற்றம் அடையல. ஐயோ இப்படி ஆயிட்டு இருக்குதே, நம்ம உடனடியா பரப்புரையை நிறுத்திடுவோம் அப்படின்னு நினைக்கல. அவர் எழுதி கொண்டு வந்த அந்த வசனத்தை போறா ஒப்பிச்சு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு அந்த பாட்டை பாடி முடிக்கிற வரைக்கும் அவர் முழுமையா பாடி முடிச்சு தான் போனார். ஒரு வந்து அந்த கூட்டத்துக்குள்ள வந்து பல பேர் கதறாங்க, கூட்டத்தை நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு. அதெல்லாம் அந்த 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 ஒரு அந்த தம்பியோட கதல் இருக்கு பாருங்க. தள்ள அடிச்சுக்கிட்டு அவன் கத்தி கத்துறான், சைகை மொழியில சொல்றான், யாருக்கும் கேட்கலங்கிறப்ப தள்ள அடிச்சுக்கிறான். அவரோட மனித நேயம். அதே போல பல பேர் விஜயோட கூட்டத்தை கேட்க வந்தவங்க ஒரு கட்டத்துல வாடா போடான்னு பேசுறாங்க, நிறுத்துறா அப்படின்னு கத்துறாங்க. ஏன்னா உயிர் போகுதுன்ட்டு. அவர் பேசிட்டு இருக்கிற சமயத்திலே வந்து பல பேர் மயக்கம் விட்டு விடுறாங்க, சுயநினைவை இழந்து அப்படியே கீழே கிடக்குறாங்க. அவங்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்யப்படுது, எல்லாமே நடக்குது. அப்ப இதுல முதன்மை பொறுப்பு விஜய் தான். ஆனா அவர் தார்மீக பொறுப்பேற்க தயங்குறார். அதை கடந்து அவர்கிட்ட வந்து இது குறித்தான குற்ற உணர்ச்சியோ இது குறித்தான உறுத்தலோ தன்னால நிகழ்ந்துச்சுங்கிற அந்த எண்ணமோ அவர் துளியும் கிடையாது. அவரோட அந்த அந்த காணொலி, 4.5 நிமிஷ காணொலி விஜயோட கொடூரமான முகத்தை வந்து இந்த உலகத்துக்கு வெளிக்காட்டிருச்சு. அந்த சமயத்துல அந்த அந்த மரணங்கள் நிகழ்ந்த உடனே ஊடக சந்திப்பது கொள்ளாம திருச்சி விமான நிலையத்திலிருந்து அவசர அவசரமா போனார். சரி, அந்த சூழல் வந்து ஒரு பதற்றமா இருக்கும், எதிர்கொள்ள முடியாது, அவர் கொஞ்சம் மாதிரி இருப்பாரு அப்படின்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு பிறகு 68 மணி நேரம் கழிச்சு இந்த 4.5 நிமிஷ காணொலி விஜயோட கொடூரமான முகத்தை, மனித தன்மை இல்லாத முகத்தை, குற்ற உணர்ச்சி இல்லாத முகத்தை வந்து காட்டிடுச்சு. இதுல இந்த ஒரு வார காலம் கடந்த பிறகும் ஏன் விஜய் மீது வழக்கு போடல? ஏன் வழக்கு போடல? நியாயமா பார்த்தா விஜயை கைது பண்ணிக்கணும். ஜெயலலிதா அம்மையார் இருந்தா விஜய் கட்சியோட இருப்பாரா இல்லையாங்கிறது வேற. ஆனா ஜெயலலிதா அம்மையார் ஒருவேளை அந்த சூழல் இருந்திருந்தா விஜயை கைது பண்ணிருப்பாங்க. ஏன்னா தீபாவளி சமயத்துல தீபாவளிக்கு முதல் நாள் வந்து காஞ்சி சங்கராச்சாரியரை வாக்கு அரசியலை பத்தி கவலைப்படாம கைது பண்ணது அம்மையார் ஜெயலலிதா.
ஜெயலலிதாவுக்கு எந்த ஆதரவு உண்டுன்னு நமக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து இந்த பார்ப்பன சமூகம் வந்து அவங்களுக்கு முழுமையாக வாக்குப்படுவாங்க. அந்த பார்ப்பன சமூகத்தை பகைச்சு கொள்ள நேரிடுங்கிற கவலை இல்லாம தீபாவளி சமயத்துல தீபாவளிக்கு முந்தைய நாள் வந்து காஞ்சி சங்கராச்சாரியரை கைது பண்றாங்க. ஆனா விஜய் மேல வழக்கு போட தயங்குது இந்த அரசு, இந்த கேடுகட்ட திமுக அரசு வழக்கு போட தயங்குது. புஸ்ஸி ஆனந்த் நிர்மல்குமார் எங்க இருப்பாங்க? புஸ்ஸி ஆனந்த் எங்க இருப்பான்னு தெரியாதா? தினகரன் நாளிதழ பார்த்தா அவர் வந்து நடுக்கடல்ல பதுங்கியிருக்காருன்னு செய்தி. அப்புறம் இன்னொருத்தர் வந்து இல்ல பாண்டிச்சேரியில வந்து ரங்கசாமி தயவுல அங்கெங்கேயோ பதுங்கியிருக்காரு அப்படின்னு செய்தி. அவர் எங்க பதிஞ்சிருக்காருன்னு பல அனுமானங்கள். ரொம்ப ரொம்ப அனுமானத்துக்கெல்லாம் போக தேவையில்லை. அவர் சென்னை கமிஷனர் அலுவலகத்துக்கு கீழே எதுக்க வந்து ஒரு தேநீர் கடை இருக்கு, அங்க நின்றுட்டு அவர் தேநீர் குடிச்சிட்டு இருந்தாலும் இவரும் நிர்மல்குமாரும் காவல்துறை கைது செய்யாது. காவல்துறை கைது பண்ண நினைச்சிருந்தா ஒரே நாள்ல அடுத்த நாள் கைது பண்ணிருக்க முடியும். ஆனா கைது பண்ற நோக்கம் இல்லை. ஏன் நிர்மல்குமார் கைது பண்ணல? ஏன் வந்து புஸ்ஸி ஆனந்த கைது பண்ணல? ஏன் விஜய் மேல வழக்கு போடல? ஏன் ஆதரவு அந்த வழக்குள்ள சேர்க்கல? ஏன்னா இவங்க எல்லாம் அப்படி செஞ்சோம்னா அது எங்க வந்து தவெகவுக்கு வந்து ஒரு சிம்பத்தி ஆயிரும், ஒரு அனுதாபம் ஆயிரும். அப்ப வந்து அரசியலா வந்து அவங்க ஆதாயம் தெரிவாங்க, அவங்க ஆதாயம் பெற்றுவாங்க, அது நமக்கு பின்னாடிவா வரும்ட்டு அந்த லாபரட்ட கணக்கை தான் யோசிக்குது. ஒருவேளை ரொம்ப போட்டு விஜய்க்கு நெருக்கடி கொடுத்தோம்னா, விஜயை போட்டு அழுத்தோம்னா அவர் வந்து அதிமுக பக்கம் சாஞ்சிடுவாரு. அதிமுக பக்கம் சாஞ்சிட்டாருன்னா அப்ப பாஜக, தவெக, அதிமுகன்னு ஒரு கூட்டணி அமைச்சிடும். அந்த கூட்டணி வந்து நமக்கு இந்த வரக்கூடிய தேர்தலில் டஃபா இருக்கும் அப்படின்னு இந்த லாபரட்ட கணக்கு, கூட்டணி கணக்கு இதெல்லாம் போட்டு தான் தவெக மீது நடவடிக்கை எடுக்காது மிதவாத போக்கை கையாளுகிறது இந்த திமுக அரசு. இதுக்கிடையில ராகுல் காந்தி பேசுறாரு, விஜயோட அமித்ஷா பேசுறாரு. ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி வந்து பேசி ஸ்டாலினை வந்து இது பண்ணிட்டாரு, ஸ்டாலின் சொல்லிட்டு தான் ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசினாரு, அப்ப ராகுல் காந்தி தலையிட்டு விஜய் மீது நடவடிக்கை இல்லாம பாத்துக்கிட்டாரு அப்படின்னு. அப்புறம் வந்து அமித்ஷா வந்து விஜய் கிட்ட பேசினாரு, 20 நிமிஷம் பேசினாரு அப்படின்னு விகடனில் செய்தி வந்திருக்கு. அதை தவெக தரப்பு வந்து மறுக்கவும் இல்லை. அப்ப இந்த பக்கம் காங்கிரஸ் பாஜக ரெண்டு கட்சிகள்கிட்ட ஒரே நேரத்தில் விஜய் பேசுறாரு. முழுக்க முழுக்க ஹெச் ராஜா வந்து ஜோசப் விஜய் அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சாரு. மதவாதமா அவரை விஜய் அணுகினாரு மெர்சல் பட சமயத்துல. ஆனா அந்த ஜோசப் விஜய்னு விமர்சிச்ச ஹெச் ராஜா விஜய்க்கு ஆதரவா நிற்கிறாரு. விஜய் என்னங்க தப்பு பண்ணிட்டாரு, என்னங்க தாமதமா வந்தா அது கிரிமினல் குற்றமானு இருக்கிறாரு. இது என்ன பேச்சு? வெறுமனே தாமதம் இல்ல, அந்த தாமதத்தின் விளைச்சல் தான் 41 உயிர்களின் பலி. அது விஜய் கேட்டார்ல, கரூர்ல மட்டும் எப்படி இருந்துச்சுன்னு. கரூர்ல மட்டும் இல்ல, விக்கிரவாண்டியில 441 பேர் மயக்கமுற்றாங்க அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் ஜெகதீஸ்வரன் யாரு தாவே கலந்து விளக்கிய ஜெகதீஸ்வரன் சொல்லியிருக்காரு. 441 பேர் எண்ணிக்கையை பாருங்க. அதே போல நாமக்கல்ல அன்னைக்கு 34 பேர், திருச்சியில, நாகப்பட்டினத்துல, அரியலூர்ல, எல்லா ஊர்லயும் மயக்கமுற்றாங்க.
எந்த ஊர்லையும் அந்த ஒழுங்கு விதியோ நெறிமுறைகளோ கடைபிடிக்கப்படலை. இப்ப காவல்துறை வந்து நீங்க இதை பேசாதீங்க, திமுக பேசாதீங்க, ஸ்டாலினை பேசாதீங்க, செந்தில் பாலாஜியை பேசாதீங்க அப்படின்னு சொல்லுதுன்னா விஜய் அதை கேட்க தேவையில்லை. ஆனா அவங்க கூட்டத்தை ஒழுங்கு பண்றாங்கன்னா அதை கேட்டுதான் ஆகணும். இதுல 50 மீட்டருக்கு முடியாது நிறுத்துங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டதை விஜய் கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்காது. இந்த நம்ம அண்ணன் இருக்காருல்ல, நம்ம அண்ணன் சபீர் அகமது முடிஞ்ச மாட்டுக்கு விஜய்க்கு முட்டு கொடுத்து பாக்குறாப்புல. விஜய்கிட்ட போய் ஒரு டிஎஸ்பி சொல்லலாமா 50 மீட்டருக்கு முடியாது எடுத்துங்கன்னு? சீஃப் செக்ரட்டரி பேசணும், சீஃப் செக்ரட்டரி பேசணும், ஹோம் செக்ரட்டரி பேசணும், உள்துறை செயலர் பேசணுமா, தலைமைச் செயலர் பேசணுமா? ஏன்னா அவ்வளவு பெரிய புடிங்காடா, அவ்வளவு பெரிய புடிங்க. ஏன் காவல்துறையில கடைநிலை காவலர் ஒரு கான்ஸ்டபிள் சொன்னா கூட கேட்கணும். ஏன் கேட்கணும்னா அவங்க இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாது அப்படின்னு அரசியல் நோக்கத்தில் சொல்றாங்கன்னா கேட்க தேவையில்லை. ஆனா கூட்டம் வந்து அதிகமா இருக்குது, மக்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா அதை கேட்டுதான் ஆகணும். அதை கேட்க மாட்டேன்னாருன்னா எதுக்கு கட்சி உனக்கு, எதுக்கு உனக்கு அரசியல் இயக்கம், எதுக்கு மக்கள் நலன்னு ஏன் பேசுற? அப்ப இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கட்சி அரசியல் தான் பண்ணுது. திமுகவும் கூட்டணி கணக்கு தான், அதிமுகவும் கூட்டணி கணக்கு தான். இந்த பக்கம் விஜய் வந்து பிண அரசியல். 41 மரணங்களுக்கு பிறகும் பகிரங்க மன்னிப்போ வருத்தமா கேட்காம இந்த சம்பவத்தை வச்சு திமுக எனக்கு எதிராக ஒரு சதி பண்ணிருச்சு அப்படின்னு கட்டமைச்சு மக்கள் மத்தியில அனுதாப அலையை பெற்று இதுவரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகல. நான் பேசி கொண்டிருக்கிற இந்த சமயத்துல கமலஹாசன் போய் பார்த்துட்டு வந்துட்டார். இப்ப அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்றேன் அப்படி விஜய் போனார்னா எந்த பாதிக்கப்பட்ட வீட்லையும் விஜய் வந்து அடிக்க மாட்டாங்க, தாக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. அதிகபட்சமா விஜயோட நெஞ்சில சாஞ்சு அழுவாங்க, இல்ல கையை பிடிச்சு அழுவாங்க. அவங்க வந்து கதறுவாங்க, அவ்வளவு செய்வாங்க. அவ்வளவு வந்து விஜய்க்கு வேணா மாண்பு இல்லாம மனிதநேயம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த மக்களுக்கு அந்த உறவுகளுக்கு உண்டு. அவங்க மாண்போடு தான் நடத்துவாங்க. வீடு தேடி ஆறுதல் சொல்ல வர்ற ஒருத்தட்ட வந்து கடுமையா நடந்துக்க மாட்டாங்க. ஆனா அதை கூட செய்யல, அதை கூட செய்யல. எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க, இவர் போகல. ஏன்னா பயம், போன இடத்துல வந்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு. அது என்ன ஜால் சாப்பு சொல்றாங்க, நீதிமன்றத்தை அனுமதி கேட்கிறோம். என்ன தனி நாடா அது? கரூர் என்ன தனி நாடா? அங்க போறதுக்கு விசா ஏதாவது வாங்கணுமா? இல்ல உங்களுக்கு தடை போட்டிருக்காங்களா? இல்ல வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாங்களா முத்துராமலிங்க தேவருக்கு, அது போல ஏதாவது உங்களுக்கு பூட்டு சட்டம் போட்டிருக்காங்களா? போறதுக்கு என்ன பிரச்சனை? பயம். பாதிக்கப்பட்ட மக்களை எதிர்கொள்றதுக்கு பயம், பயந்துட்டு உட்கார்ந்துருக்காரு. இவ்வளவு பயம் இருக்கிற உனக்கு எதுக்கு அரசியல் கட்சி, எதுக்கு நாடாளக்கூடிய ஆசை?
இதுல வந்து இந்த அரசியல் லாபரட்ட கணக்குகளுக்கு அப்பாற்பட்டு மனிதநேயத்தை பேச வேண்டியிருக்கு. மனிதநேயத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கொடுங்கோலர்களை, இந்த கொடூரர்களை அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த சமயத்திலையும் ஸ்டாண்ட் வித் விஜய், விஜய் பக்கம் தான் நிற்பேன்னு சொல்றான்னா அவனுக்கு 41 உயிர் போனா எப்படி இருக்குன்னு தெரியல. எவனும் வந்து கரூர் மருத்துவமனை பக்கம் வரல. அங்க மருத்துவமனைக்கு போய் வரிசையா சடலங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை பார்த்தான்னா, ஒரு பச்சிளம் பிள்ளை வந்து ஒரு பொட்டலம் போல வெள்ளை துணியில கட்டப்பட்டிருக்கிற காட்சியை பார்த்தான்னா அப்ப தெரியும் வலினா என்ன, இழப்புனா என்ன, ஒரு மரணம் எவ்வளவு பாதிக்கும்னு. யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஆண் இருக்கிறாரு, அவருக்கு 2 பெண் குழந்தைகள், ஒரு குழந்தை முடிய இறந்துருது. இப்ப மனைவியும் இன்னொரு பெண் குழந்தை மட்டும்தான் இருந்தாங்க. இப்ப இந்த மனைவியும் இந்த பெண் குழந்தையும் இறந்து போயிட்டாங்க. அந்த குடும்பமே காலி ஆயிடுச்சு. இனிமே வாழ்க்கையில அவருக்கு என்ன பிடிமானம் இருக்குது? ஒத்த பிள்ளை வச்சிருந்த மாற்றுத்திறனாளி, கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி தாய் தன் மகனை பறி கொடுத்துட்டார். அவ வெளிச்சத்தை பார்த்ததில்லை அவன், ஆனா வெளிச்சமா கடந்தது தன் மகனைத்தான். இப்ப வாழ்வில் அவங்களுக்கு என்ன பிடிமானம் இருக்கு? 9 மாச கர்ப்பிணி வந்து தன் கணவனை இழந்துட்டாங்க. அவங்க நம்மளுக்கு இந்த பிள்ளைய இப்படிலாம் வளர்த்தெடுக்கணும், நாமளும் நம்ம கணவனும் சேர்ந்து பிள்ளைய எப்படியெல்லாம் வளர்த்து இப்படிலாம் ஆளாக்கணும்னு எவ்வளவு கனவு கண்டிருப்பாங்க. எல்லாம் போச்சு இல்லை, எல்லாம் போச்சு இல்லை. நாளைக்கு பிள்ளை பிறக்கிறப்ப அப்பன் தலையை வாங்கிட்டு பிறக்கிறான்னு ஒரு பழி சொல்லுக்கு இழி சொல்லுக்கு ஆளாக மாட்டானா அந்த பையன்? இதெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாங்க? அந்த 41 மரணங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த தவெகவை சேர்ந்த தற்கொலை முண்டங்களுக்கு அந்த மரணம் எவ்வளவு சமூக மதிப்புன்னு தெரியல. சரி, இந்த தற்கொலை முண்டங்களுக்கு தான் தெரியலன்னு பார்த்தா விஜய்க்கே தெரியலங்க. 41 மரணம் எவ்வளவு பெரிய இழப்புன்னு தெரியலங்க. குற்ற உணர்ச்சி துளி கூட இல்லைங்க. இந்த மரணங்களுக்கு பிறகு நம்மை போலவே விஜயும் பாதிக்கப்பட்டு கண்ணீர் வெடிச்சு நம்மை போலவே மன வருத்தத்துல வலியில ரணத்துல துடிச்சிருந்தாருன்னா நமக்கு இவ்வளவு கோவம் கூட வந்திருக்காது. ஓரளவு வந்து தொலைஞ்சிட்டான் அப்படி பண்ணிட்டானே அப்படின்னு ஒரு ஆற்றாமையும் வருத்தம் இருந்தா கூட நான் இவ்வளவு வெறுப்புணர்ச்சி வந்திருக்காது. ஆனா 41 பேர் செத்த பிறகு கூட அந்த முகத்துல, விஜயோட அந்த முகத்துல வந்து சோகமோ கவலையோ இறுக்கமோ எதுவுமே இல்லைங்க. தலைவா படம் ஓடல, படத்தை முடைட்டான்னப்ப கையை அப்படியே கட்டிக்கிட்டு விஜய் பேசினார்ல, அப்படி கையை கட்டிட்டு பேசினப்ப அவர் முகத்துல அவ்வளவு சோகம், அவ்வளவு கவலை. ஆனா இதுல துளி கூட கிடையாதுங்க. படத்துல ஒரு காட்சி நடிப்பார்ல, அந்த மாதிரி சிஎம் சார் நீங்க வேணா வீட்டுக்கு வாங்க, இல்ல ஆபீஸுக்கு வாங்க, அங்கதான் இருப்பேன் அப்படின்னா என்ன நாடகமாடா, சினிமா வாடா? அதெல்லாம் திமுக அதிமுக சண்டை, அதெல்லாம் அப்புறம். அந்த சண்டை எப்போதும் நடக்கும், களத்தில் நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி இவனை ஒழிச்சு கட்டணும். மனித தன்மையே இல்லாத ஒரு கொடூர கூட்டம். இவன் தலைவன் அப்படிதான், தொண்டன் அப்படிதான். கும்பன் மனப்பான்மை கொண்ட லும்பன்ஸ். இவனை விட்டோம்னா தமிழ்நாட்டை 40 ஆண்டுக்கு பின்னோக்கி எடுத்து போயிடுவான். அதனால தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்ளணும், அரசியல் அறிவு கொள்ளணும். இந்த அரசியல் அறிவற்ற இந்த தற்கொலை கூட்டத்தை இனியாவது உணர்ந்து தெளியணும்.